ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க. சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது 24 நாட்கள் 25 நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ சுக்கிர பயிற்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் 12ஆம் தேதியிலேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரை. ஜூலை 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் 12லேருந்து ஜூலை 6 வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா 6, 7 மற்றும் 10ஆம் இடங்கள் இருக்கக்கூடாது. 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் 8ஆம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இருந்தாலும் சரி, பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதியிலேருந்து ஜூலை 6ஆம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டிருந்தது. சுக்கிரன், புதன், சூரியன், குரு 5 கிரக சேர்க்கையும் ஏற்பட்டது. இதில் பத்தாவதுக்கு சந்திரன் வந்தார்னா 6 கிரக சேர்க்கை ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருந்ததான்னு கேட்டால் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. சுக்கிரன், புதன், சூரியன், குரு, சந்திரன் இந்த 5 கிரக சேர்க்கையானது உங்களுக்கு லாபத்தை தரும், நண்பர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்தும். சில சமயம் நண்பர்களுக்குள்ள மனஸ்தாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அங்கே குரு இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நண்பர்களாக உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு இருந்தாங்க. இப்போ சுக்கிரன் பயிற்சி ஆகிறது 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால வருமானத்தை ஏற்றித்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. அதுவும் இந்த பயிற்சியான ஜூன் 12, 13, 14 புதன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம், எதிரிகள் மூலமாக வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகள் உங்களுடைய அஃபிஷியல் எதிரிகள், பர்சனல் எதிரிகள் உங்களுக்கு இது நாள் வரை தர வேண்டிய பழைய பாக்கிகளை தந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 14ஆம் தேதிக்கு மேலே, அதாவது ஜூன் 14லேருந்து ஜூலை 12 6ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குரு பார்வை இருக்கிறதுனால எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு ஆரோக்கியத்தில். பட் இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதாந்திர பிரச்சனைகள் இருக்குது, இல்லை யுட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, கர்ப்பம் தரிப்பதில் தாமதம் இருக்குன்னா அதுக்கெல்லாம் மருத்துவ உதவி நாடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மருத்துவ உதவியின் மூலமாக இந்த சிக்கல்கள்லாம் தீர்றதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.
குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீண்ட நாளைக்கு பிறகு நீங்களும் உங்கள் கணவரும் இல்லை நீங்களும் உங்கள் மனைவியும் அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட பண கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால இனிமையான வார்த்தைகளுக்கு சொந்தக்காரராக இருப்பீர்கள். அந்த இனிமையான வார்த்தைகள் மூலமாக எதிரிகளையும் கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு உங்களுடைய தடுமாற்றமான செயல்பாடுகள்லாம் விலகக்கூடிய நேரம். தவறான நட்புகளிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். படித்து முடிச்சுட்டு வேலைக்கு முயற்சி பண்ணின்னு இருக்க, இத்தனை நாள் எனக்கு நண்பர்கள் ஒரு நல்ல நண்பனாக இருந்து எனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய நபர்கள் யாரும் இல்லைன்னா இப்பொழுது அந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் அஃபீஷியலாக உங்களுக்கு எதிர்மறை பலன்களாக செயல்பட்ட நண்பர்கள் கூட இப்பொழுது சாதகமாக செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஜூன் 12 முதல் ஜூலை 6 வரை உங்களுக்கு பண தட்டுப்பாடுகள் ஏற்படாது. ஆனால் கடன் பிரச்சனையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சிக்கு உண்டான பரிகாரம் நீங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ராசிநாதன் சனியின் பார்வையில் இருக்கார் 6ஆம் இடத்துல. அதனால் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் சற்று தலைதூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடிவயிற்று பகுதியில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள், பித்தம் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் ஏற்படும். இது செவ்வாய் பயிற்சிக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சுக்கிர பயிற்சினாலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இடுப்பு பகுதியில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், உஷ்ணத்தினால் ஏற்படுகின்ற கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். நல்ல ஒரு ஆலோசகராக இருந்து உங்களுக்கு முருகன் வழிபாடு மூலமாக நல்ல ஆலோசனைகளை தரக்கூடிய நண்பர்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாட்களாக இந்த sukra peyarchi அமைந்திட அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு துணை இருப்பார். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.